வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆமினா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட அக்குபஞ்சர், கப்பிங் தெரப்பி இந்த மாதிரி நிறைய தெரப்பியெல்லாம் படிச்சிருக்காங்க. அவங்க படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் மேம். வணக்கம். நான் வந்து கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் ஃபஸ்ட்டு சீட் தெரப்பிக்காக கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து அக்குபஞ்சர் கிளாஸ் டிப்ளமா படித்தேன். அப்புறம் இப்போ வந்து கப்பிங் தெரப்பி கிளாஸும் அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு நல்ல யூசஸ் அதிகமாக இருக்குது. இதனால நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுது. நம்ம இம்யூனிட்டி நம்மளே பூஸ்ட் பண்ண முடியுது. அப்புறம் நிறைய வந்து நாலேஜ் வந்து எங்களுக்கு கேதர் ஆகுது. நிறைய டிப்ஸ் வந்து மேம் நிறைய கொடுக்குறாங்க. எவ்வளோ கேட்டாலும் பொறுமையாக எங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் நல்லா கிளாரிஃபை பண்ணுறாங்க. ப்ராக்டிக்கல் கிளாஸும் நிறைய இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக நிறையா வந்து சொல்லிக் கொடுக்குறனால, ப்ராக்டிக்கல் நிறையா செய்கிறனால எங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு, நீடில் போடுறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. என்னென்ன எப்படி பண்ணணும், ரூட் காஸ் என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கப்பிங் தெரப்பியில் நிறைய யூசஸ் இருக்குது. அதில் வந்து நிறைய வலிகள் நிறைய குறையுது. அதனால் நான் ரொம்ப யூஸாக இருக்குது. அதில் இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய இருக்குது கப்பிங் தெரப்பியில். எங்களுக்கு இவ்வளோ தூரம் கற்றுக் கொடுத்த மேம்க்கு ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றி. ஆமினா பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுட்டு கப்பிங் தெரப்பியும் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது குழந்தைகளுக்கு வந்து அந்த சளி இது மாதிரி எல்லாம் வருதுன்னா இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு கப்பிங் தெரப்பி ரொம்பவே நல்லா இருக்கும். நிணநீர் மண்டலத்தை வந்து இது வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அதாவது நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதனால் அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா இதை கப்பிங் தெரப்பி யூஸ் பண்ணி இப்போ ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வலிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதனால் எல்லாமே சேர்த்து பண்ணும்போது இப்போ அக்குபஞ்சர் இந்த மாதிரி சீடு தெரப்பின்னு சொல்லிட்டு சுஜோக் தெரப்பி படித்தாங்க, அதையும் சேர்த்து பண்ணுறது, அப்புறம் கப்பிங் தெரப்பி இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது குயிக்காகவே வந்து ஒரு நோய் வருது அப்படின்னா எல்லாமே சரியாயிருது. இப்போ எந்த ஒரு தெரப்பியுமே பார்த்தீங்கன்னா ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்குது. இயற்கையாக நம்ம உடம்புலையே பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயத்தை இயற்கையாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. உங்களுக்கு கப்பிங் தெரப்பி ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி அதிகப்படுத்துகிற மாதிரி உணவுகள் சொல்லித்தரோம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கப்பிங் தெரப்பியும் பண்ணும்போது இதையும் எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகப்படுத்தும். அவ்வளோ ஒரு அருமையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற அந்த தன்மை வந்து அதில் அதிகமாக இருக்குது. அடிக்கடி வந்து நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வேக வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பப்பாளியில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு இம்யூனிட்டி வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா கப்பிங் தெரப்பி, அதுக்கப்புறம் acupuncture, yoga, Don therapy, Sujok and seed therapy, இந்த மாதிரி நிறைய ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த சிகிச்சை, இந்த மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லித்தரோம். இதில் மண் குளியல், வாழை இலை குளியல், யோகா, அதில் யோகாவில் வந்து ஆசனங்கள், மூச்சு பயிற்சி, இந்த முத்திரைகள் எல்லாமே சொல்லி தந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெய்கி, அதாவது ரெய்கி ஹீலிங்கும், அது மட்டும் இல்லாமல் ரெய்கி அப்படிங்கிற அந்த ஹீலிங்கும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதெல்லாமே படிச்சுட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சமுதாயத்தையும் நோய்கள் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.